கஸ்தூரி, கல்யாணத்துக்கு தேவையான ஜாமான்லாம் எடுத்து வச்சிட்டியா?
என்னங்க? ஆ எல்லாம் எடுத்து வச்சுட்டேங்க.
நீ கிளம்பிட்டியா இல்லையா? தம்பி எங்க போயிட்டான்?
அவனும் குளிச்சு கிளம்பிட்டாங்க.
அவன் எங்க இருக்கான்? சீக்கிரமா மண்டபத்துக்கு போக சொல்லு. இங்கதான் இருக்கியாடா? ஆமாப்பா. சரிடா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வந்துருவாங்க, நீ குளிச்சுட்டு சீக்கிரமா மண்டபத்துக்கு கிளம்பிடு. ஆ சரிப்பா.
என்னடி மேக்கப் ஓகே தானே? எல்லாம் ஓகே தான். ஆனால் இவ முகத்துல ஏன் சிரிப்பே காணா? அதுக்கு நீ அவகிட்ட தான் கேட்கணும். ஓய் அமிர்தா. ஆ சொல்லுடி. இன்னைக்கு உனக்கு தானே கல்யாணம், வேற யாருக்கோ கல்யாணம் மாதிரி உம்முன்னு உட்காந்துருக்க? இல்லை உனக்கே தெரியும், எனக்கு ஒரு மாதிரி சங்கடமாவே இருக்குடி. இவ்வளோ தூரம் வந்துட்ட, இதுக்கு மேலே என்னத்த சங்கடம் உனக்கு இருக்க போகுது? எதா இருந்தாலும் ஒரு கை பாத்துரு, என்ன புரிஞ்சுதா? தைரியமா இருடி. ஆ சரிடி. அதை கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு தான் சொல்றது. ஆ சரிடி. அப்பா இப்பதான் முகத்துல சிரிப்பே வருது. இதே மாதிரி என்னைக்கும் சிரிச்சுக்கிட்டே இரு என்ன. சீ போடி. ஆறா கல்யாண பொண்ணுக்கு வெக்கத்தை முத்துப்பாண்டிய கூப்பிட்டுமா? உன்னால சும்மாவே இருக்க முடியாதா? லட்சுமி அக்கா சொல்லு ராணி, அமிர்தாவோட முகம் எம்பிட்டு கலையா இருக்கு. நீங்க டை அடிக்கிறேன், நீங்க இன்னும் அடிக்கலையா?
என்னக்கா நீங்க புரியாம பேசுறிய?
ஏன் சின்ன பொண்ணு?
லட்சுமி அக்கா டை அடிச்சு டை அடிச்சு தான் மண்டையே இந்த கலர்ல இருக்கு. இதுக்கு மேல டை அடிச்சோன்னு வைங்க, உடம்பு புல்லா இந்த கலர்லயே மாறிடும். அதனாலதான் லட்சுமி அக்கா ஆத்தோடையே வந்திருக்காங்க. ஏன் லட்சுமி அக்கா, நான் சொல்றது கரெக்டு தானேக்கா?
பேதியில போவா. எப்ப பாரு என் மண்டையில இவளுக்கு ஒரு கண்ணு. சரி வாங்கக்கா லட்சுமி அக்கா, ராணி அக்கா. ஆ வரோலதா. லட்சுமி அக்கா கோமா இருக்கியே. அது வேற ஒன்றும் இல்லை.
டை அடிக்காம வந்துட்டாங்களாம், அது பெரிய குறையா இருக்கு போல, அதான் பேசிக்கிட்டு இருக்காங்க.
சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு அக்காவுக்கு எல்லாமே குசும்பு தான். அக்கா காப்பி தண்ணி குடிச்சிட்டு இருக்கீங்களே, சாப்பிட்டுட்டியலா? ஆ சாப்பிட்டுட்டோம் லதா. சத்யா சோனியெல்லாம் வரலையாக்கா? அவங்கெல்லாம் காலேஜுக்கு போயிருக்காங்க, முடிஞ்சதும் சாயங்காலமாக வருவாங்க. ஆ சரிங்கக்கா. உன் புள்ள இம்புட்டு அழகா இருக்கே. ஆமாக்கா. அடியே பாப்பா. ஆ பேர் என்ன? என் பேரு டி வைஷ்ணவி. டி வைஷ்ணவியா?
ஏக்கா, என் பிள்ளைய எம்பிட்டு அழகா பேசுது.
உன் புள்ள பேசாம இருக்குமா? நீ பேசும்போது அவ பேசலன்னா உன் புள்ளன்னு சொல்லவே மாட்டாளே. லதா வேனு எப்பம்மா வருது? வேனு வந்துருச்சாக்கா? வந்துருச்சா?
நீங்க எதுக்கு அடிய போறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
என்ன சின்ன பொண்ணு?
உங்க கர்ச்சிப்பை கொண்டு போய் இடத்த பிடிக்க தானே?
அக்கா அதுக்கெல்லாம் நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. மண்டபத்துக்கும் வீட்டுக்கும் பஸ்ஸு போயிட்டு வந்துட்டு தான் இருக்கும்.
அப்பா இடம் பிடிக்கிற பிரச்சனையெல்லாம் இல்லை.
சின்ன பொண்ணு.
இந்த பொழப்பு தேவையா? இப்ப நீ தலை குளிக்கணும்னு யார் அழுதா? இல்லடி, கல்யாணம் நடக்க போகுது, நல்ல காரியம் வேற, அதுக்காக தலை குளிச்சேன். உனக்கெல்லாம் என்ன வயசாகுது? நீ எல்லாம் சாமி மாதிரி. இப்போ வந்துட்டு தலை குளிக்கிறேன் அது இதுன்னு பேசிட்டு கிடக்குற. நீ என்ன இப்பதான் குஞ்சு குமாரி, தலை குளிச்சு அப்படியே சுத்த பத்தமா இருக்கிறதுக்கு. உனக்கு எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்பதான் தலையை குளிச்சுட்டு வராங்க. நாளை பின்ன படுத்து கிடந்தா யார் பாக்குறது? உன் மருமகளை வந்து பாப்பா. எனக்கு என்ன தேவை வந்துச்சு? இந்த கிழவி சொல்ற பேச்சு கேட்காது, இதை சொல்லாம தலையை குளிச்சுட்டு அலையுது, அதுக்கு நான் பார்க்கணுமா அப்படின்னு ஏசுவா. தேவையாமா? அதுக்காக மட்டும் தலை குளிக்கல, தலை குளிச்சும் ஒரு வாரம் ஆச்சு, அதனாலதான் தலையை குளிச்சேன். அதுக்காக என் மகன் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நீ தலை குளிப்பீங்களோ? புரியாம பண்ணிக்கிட்டு இருக்கமா நீ. எத்தனை வாட்டி சொல்றது உனக்கு? என்னம்மா ஏமா அப்படி கத்திட்டு இருக்க? பின்ன என்னடி, என்ன குளிர் குளிருது, கிளைமேட்டு சேஞ்ச் ஆகுது, இதுக்கு இருக்க முடியல. வேற கல்யாணத்துக்கு தலையை குளிச்சுட்டு ஈரச்சடையோட போட்டு வருதுடி. ஏமாச்சி இப்ப நீ தலை குளிக்கிறதா ரொம்ப முக்கியமோ? இல்லடி, தலையில நல்லா சன்னி வரப்போகுது, இதுல தலையை வேற பின்னி போட்டிருக்க. கேளு நல்லா கேளு. வெள்ளன்னு எந்திரிச்சு சுடு தண்ணியில குளிக்காம பச்சை தண்ணியில வேற குளிச்சிருக்குடி. இதுக்கு என்ன கொழுப்பு இருக்கணும்? சொன்னா மட்டும் கோவம் வந்துடும். தேவையாமாச்சி உனக்கு இதெல்லாம்? அந்த பையன் அவன் கல்யாணத்துக்கே ஒழுங்கா குளிக்க மாட்டான். இப்ப நீ வந்து சுத்தபத்தமா வந்து உட்கார்றதுனால என்ன ஆக போகுது? நடக்கிறது தான் நடக்கும். நீ எல்லாம் சாமிக்கு சமம். நீ குளிக்காம வந்தாலும் அங்க நல்லதுதான் நடக்கும். இதுல தலையை வேற குளிச்சுட்டு பின்னி வேற போட்டிருக்க. என்னத்த சொல்ல உன்னைய? சொன்னாலும் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற. சரி விடுங்க, குடிச்சது குடிச்சாச்சு, இனிமேட்டு அதை பேசி என்ன ஆக போகுது? அம்புட்டு தூரத்துக்கு நான் சொல்றேன், கேட்காம உன் இஷ்டத்துக்கு ஆடுற. எனக்கு என்ன ஜன்னி வந்து கடை, எனக்கு இருக்க ஊர்பட்ட வேலை. உளுந்து கிடந்தா படுத்து கிடந்தனா நான்லாம் வந்து பார்க்க மாட்டேன் பாத்துக்க. அது உழுவும் போது பாத்துக்கலாம். என்ன திமுரு பத்தியா? நீ ஏமா பேசிக்கிட்டு கிடக்குற? விடுமா, கல்யாணத்துக்கு போகணும்லமா. நான்லாம் ரெடி ஆயிட்டேன், தம்பியும் ரெடி ஆயிட்டேன், போட்டோகிராஃபர் போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காரு, அப்பாவும் ரெடி ஆயிட்டாருமா. காலையில இதுகிட்ட உட்காந்துட்டு தொண்டை தண்ணி போக கத்திட்டு இருக்கிற. இன்னைக்கு கல்யாணத்துக்கு ஃபுல்லா நீ தான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யணும். உனக்காக உன் தம்பி பொண்டாட்டி உன் அண்ணன் பொண்டாட்டி எவ்வளோ வந்து பார்க்க மாட்டா சொல்லிட்டேன். ஆமா, எனக்கு தேவை பாரு, எனக்கு இருக்க ஊருப்பட்ட பிரச்சனை. நீ எந்திரிச்சு கிளம்புமா. கிளம்பிட்டேன்டி, இது கூட போய் உட்காந்து பேசிட்டு இருக்க. குளிச்சது குளிச்ச, எந்த கார்ல வர? உங்க கார்ல வரியா இல்ல எங்க கார்ல வரியா? எங்க கார்ல மருமக எல்லாரும் வராங்க, நான் வேணா அதுலயே வரட்டுமா? அதுவே சின்ன காரு, அதுல எப்படி உனக்கு இடம் பத்தும்? நீ பேசாம எங்க கார்லயே வா. நித்யா கூட கடைசி சீட்ல உட்காந்துக்கும். நீ உட்காந்து பீலடி. உட்காந்துக்கிறேம்மா. நம்ம அப்படியே தங்கத்தட்டுல தாங்குற மாதிரி தாங்குறோம். இதுக்கெல்லாம் எங்க புரிய போகுது? ஒத்த புள்ளைய வச்சுக்கிட்டு நானும் படாத பாடு படுறேன். ஒருத்தர் துணைக்கு கிடையாது. பின்னாடி உட்காந்தாலும் தூக்கி தூக்கி போடுந்தான். என் மகன் நல்லா படுத்து தூங்குவான் நடு சீட்ல. இப்ப நீ உட்காரதுனால என் பையன் பின்னாடி போறதுனால தூங்கவும் மாட்டான். உனக்காக தான் அம்புட்டையும் விட்டு கொடுத்துட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா நீ சொல்ற பேச்சே கேட்க மாட்டேங்கிற. உன்னையெல்லாம் என்னத்த சொல்ல? தா, நானே எங்க கார்லயே வந்துடுறேன். ஏன் உங்க கார்ல வந்துட்டு அப்புறம் தூக்கி தூக்கி போட்டுட்டு கை வலிக்குது கால் வலிக்குது என்கிட்ட வந்து புலம்புறதுக்கா? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். நித்யா பின்னாடியே உட்காந்துக்கும், நீ நடுப்பற என் கூட உட்காரு. வேணாம் தா, இதையாச்சும் சொல்றதை கேளுமா. ஏமா இதுக்கெல்லாம் நல்லது சொல்ற? நான் எம்பிட்டு பெருந்தன்மையா எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு வரேன், இது பாரு வேணாங்குது. விடு, அந்த கார்லயே அடிச்சு பிடிச்சிட்டு வரட்டும், அப்பதான் அதுக்கு புத்தி வரும். பாத்தியா, என் மகளும் எம்பிட்டு சொல்லுது உனக்காக. நீ கேட்குறியா? ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டேங்கிற. உன் இஷ்டத்துக்கு ஆடுற. என்னத்தையே பண்ணி தொலை. வரதுனா வா, எங்கள் காரில் இடம் இருக்கு. இல்லை உங்கள் காரில் தான் வருவேனா அதையும் வா, இடிச்சு பிடிச்சிக்கிட்டு வா, எனக்கு என்ன. சரிடி அம்மா, உன் கார்லேயே வாரேன். வந்து ஒழுங்கா இருக்கணும். அங்கேயே ஏசி வேற. முதல்ல சடையை அவுத்து காய போடு, போகும்போது பின்னிக்கலாம். ம் சரிடி. இதுக்கெல்லாம் ஒன்றும் சொல்லக்கூடாது. செய். அம்மா என்னடி? ஒரு நிமிஷம் இரு வரேன். என்னடி? இதுக்குள்ளார பொண்ணுக்கு கொடுக்க வேண்டிய நகை இருக்கு. ஆமா, அதை தான் எடுத்து வைக்க சொன்னேனே. எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு யோசனை வந்துச்சு, அதை சொல்லிட்டு போலாம் தான் வந்தேன். என்ன விஷயம்? இங்க பாருமா, அவங்க எத்தனை பவுன் போடுறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆமா, அதனால சபையில என்ன பவுன் போடுறியேன்னு சொல்லிட்டு எடுத்து வைக்க சொல்லு. அப்படி சொன்னீன்னா கண்டிப்பா அவங்க எடுத்து வைப்பாங்க. அப்ப நான் போட்டோ எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் உட்காந்து பார்த்தோம்னா எத்தனை பவுன்னு நம்மளுக்கு தெரிஞ்சு போயிடும். இந்த சான்ஸை விட்டுட்டேன்னு வையி, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் உன் நகையை காட்டுடியம்மா அப்படின்னு சொன்னா கூட அவ காட்டவே மாட்டா. ஆம்பிட்டு தான் சொல்லிவிட்டேன். ஆமாண்டி, இதுவும் நல்ல யோசனையா தான் இருக்கு. கபோர்டு வீட்டுக்கு வந்துருச்சுல? ஆ, அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சுடி. இதையும் என்ன ஏதுன்னு முன்னாடியே பார்த்து வச்சுக்கிட்டீங்கன்னா நம்மளுக்கு நல்லது. நம்ம வீடு பெரிய கௌரவமான குடும்பம், எம்புட்டு நகை போட்டுட்டு வரான்னு எல்லாரும் கேட்பாவ. அப்ப நம்ம கெத்தா சொல்ல வேண்டாமா, என் மருமக எம்புட்டு நகை போட்டு வந்திருக்கான்னு? ஆமா, இப்போவே சபையில சொன்னேன்னு வையே, அவங்க கண்டிப்பா எல்லாம் செய்வாங்க. சரிடி, நான் என்ன ஏதுன்னு பாக்குறேன். பாக்குறேன்லாம் சொல்லாதம்மா, கண்டிப்பா பண்றேன்னு சொல்லு. சரி, கண்டிப்பா பண்றேன். இந்தா அந்த பிள்ளைக்கு கொடுக்க வேண்டிய நகை. நம்ம பொதுவா சபையில தானே செய்யறோம், அவங்களும் என்ன நகை போட்டிருக்காங்கன்றத சபையில வைக்க சொன்னாதான் தெரியும். அதுக்காக தான் சொல்றேன். என்ன புரிஞ்சுதா? ஆ புரிஞ்சதுடி. இந்தாம்மா நகையை பிடிச்சிக்க. நகை பத்திரமா உன்கிட்ட கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன். ஆ நான் பார்த்துக்கிட்டேன். அந்த குட்டி பையில கிளப்பு, உன் வீட்டுக்காரே எந்திரிச்சு கிளப்பு. மணி இப்பவே அஞ்சு மணி ஆயிடுச்சு. உங்க பொண்ணு ரெடி ஆயிடுச்சான். இன்னும் அழைக்கெல்லாம் போயிட்டாவ. அவங்கெல்லாம் நேரா மண்டபத்துக்கு வந்துருவாவ. இந்த பையன் போட்டோ செக்ஷன்லாம் முடிஞ்சிட்டானா? எங்க போட்டோ எடுத்துக்கிட்டே இருக்கான். இது ஒரு போட்டோ பைத்தியம், போட்டோ எடுத்துக்கிட்டே கிடப்பான். முடிச்சோடனே அவங்களே ஒரு ஷிஃப்ட் அனுப்பி விட்டுருவோம். அதுக்கப்புறம் கடைசியாக எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு வீட்டெல்லாம் பூட்டிட்டு நம்ம ஒரு ஷிஃப்ட் போயிடுவோம். ஆ சரிம்மா, நான் அவரை போய் கிளம்ப சொல்கிறேன். ஆ சரிம்மா. ஏப்பா போட்டோக்கார தம்பி,
ஆ சொல்லுங்க ஆண்டி.
போட்டோ எடுத்துட்டியாப்பா?
ஆ எடுத்துக்கிட்டே இருக்கேன் ஆண்டி.
போதும் தம்பி, மண்டபத்தில் நிறையா போட்டோ எடுக்கணும்ல. ஏற்கனவே முகூர்த்தத்துக்கு லேட் ஆயிடுச்சு. தம்பியை மாப்பிள்ளை அழைப்புக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு பொண்ணு வீட்டிலேருந்து வந்திருக்காவ. நீங்கள் வேணா அவங்கள போய் போட்டோ எடுத்துக்கோங்க. இனிமேல் மண்டபத்தில் போய் போட்டோ எடுத்துக்கலாம்.
ஆ சரிங்க ஆண்டி.
டேய் முத்து, நல்லா இருக்குடா அந்த ட்ரெஸ் உனக்கு.
மா நீ எடுத்ததில்லம்மா, நல்லா தான் இருக்கும்.
சரிப்பா, நாளையிலேருந்து உனக்காக ஒருத்தி வரப்போறா. இந்த அம்மாவை நீ மறந்துடாத என்ன.
அம்மா என்னைக்கா இருந்தாலும் நீ எனக்கு அம்மாம்மா, நான் அப்படிலாம் உன்னை விட்டு கொடுத்துட மாட்டேன்.
நாளைக்கு பெரிய பெரிய சண்டையெல்லாம் வரும், நீ உன் பொண்டாட்டிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவ.
யாராக இருந்தாலும் நீ தாம்மா எனக்கு முக்கியம்.
பாப்போம் பாப்போம், பொண்டாட்டி வரும்போது யார் முக்கியம்னு அப்போ பார்ப்போம்.
சரிம்மா.
அப்புறம் இன்னொரு விஷயம்டா.
என்னம்மா?
இல்லை, பொண்ணுக்கு எம்பிட்டு நகை போடுறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது இல்லையா?
ஆமாம்மா.
சொந்தக்காரவங்கள்ட்டலாம் நான் சொல்லியிருக்கேன் நூறு பவுன் போடுவாங்கன்னு. ஏன்னா நம்ம அக்காவுக்கு அப்படி தானேம்மா போட்டோம், அதனால தான் சொன்னேன். அவங்களும் கண்டிப்பாக ஒரு நூறு பவுன் போடுவாங்கன்ற நம்பிக்கை இருக்கு. இருந்தாலும் சபையில் வைக்க சொல்லாமாப்பா?
இதில் என்னம்மா இருக்கு? சபையில் வச்சா நம்மளுக்கு தானே பெருமை. சொந்த பந்தம் எல்லாரும் முன்னாடியும் நம்ம பெருமையாக தானே நினைக்கிறோம்.
ஆமாம் தம்பி, அதான் உன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டு பண்ணலான்னு. ஏன்னா இது உன் வாழ்க்கை, நீ சந்தோஷமா இருக்கணும்ல, அதுக்காக தான் நான் சொல்கிறேன்.
அம்மா, நீ எது பண்ணாலும் அது கரெக்டாக தான் இருக்கும், தெளிவாக தான் பண்ணுவேன். இதுக்கு எதுக்கு என்கிட்ட கேட்குற?
இல்லைடா, உன்கிட்டயே ஒரு வார்த்தை சொல்லணும்ல, அதனால தான் சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
நீ சொல்லுமா, அப்போ தானேம்மா சொந்தக்காரவங்க மத்தியில் எம்புட்டு நகை போட்டிருக்காங்க அப்படின்றது ஊராருக்கும் தெரியும். நம்ம சும்மா அடிச்சு விட்ட மாதிரி இருக்காதுல்ல.
ஆமாண்டா, அதனால தான் சபையில் அம்மா என்னடா இப்படி கேட்குது அப்படின்னு நீ நினச்சிடக்கூடாது பாரு, அதாம்மா சொல்கிறேன்.
சரிம்மா, இதை என்கிட்ட சொல்லாமல் பண்ணாலும் நான் உன்னை தப்பாகவே எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா நீ என்னோட அம்மா, புரிஞ்சுதாம்மா?
ஆ சரிம்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உனக்கு கல்யாணம், சின்ன பிள்ளையில உன்னை பார்த்தது, இப்போ இம்புட்டு பெருசாக வளர்த்து உனக்கே கல்யாணம் ஆக போகுது. நாளைக்கு சீக்கிரமா பேரனோ பேத்தியோ எனக்கு பெற்று கொடுக்க போற.
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாமா.
பாருடா வெக்கத்தை. இங்கே பாருடா, யார் என்ன சொன்னாலும் சரி, சீக்கிரமா எனக்கு ஒரு பேரனையோ பேத்தியும் பெற்று கொடுத்துரு, என்ன சரியா?
அம்மா, ஃபர்ஸ்ட் கல்யாணத்துக்கு போகலாமா, அதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம்.
சரிடா, சரி போய் கிளம்பு, நான் அம்மா பின்னாடி வண்டியில் வரேன்.
ஆ சரிம்மா.
இங்கே என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க? அவன் கிளம்பிட்டானாடி? ஆ அவன் அப்பவே கிளம்பிட்டாமா. அவன்கிட்ட எதுவும் சொன்னியா? ஆமாண்டி சொன்னேன். ஏமா கிறுக்காம பிடிச்சிருக்கோ உனக்கு? அவன்கிட்ட போய் சொல்ற, அவன் பொண்ணுகிட்ட போய் சொல்ல மாட்டானா? அவன் சத்தியமா சொல்ல மாட்டான்டி. ஆமா, நீ இப்படியே உன் மகனை நம்பிக்கிட்டு கிட. அவன் அந்த பொண்ணுகிட்ட சொல்லி உஷாரா ஆயிடுவாங்க எல்லாரும். தேவையாமா? அடியே, ஒரு சில விஷயத்துல தான் மகனை தான் பக்கத்து வச்சுக்க தாண்டி வேணும். அப்பதான் அவனுக்கும் தெரியும், அம்மா நம்ம கிட்ட சொல்லிட்டு தான் எல்லாம் பண்ணும், அப்படியே சொல்லாம பண்ணாலும் நம்ம நல்லதுக்காக தான் பண்ணுதுன்னு அப்படின்னு அவனுக்கு புரியும். இதெல்லாம் உனக்கு எங்க தெரிய போகுது? ஆமா, அவன் அப்படியே புரிஞ்சு கிழிச்சிருவான். தேவையில்லாத வேலை மணின்னு பண்றது. அடியே, எப்படியா இருந்தாலும் மண்டபத்துல இதை தான் பண்ண போறோன்னு தெரியும். முன்கூட்டியே சொல்லிவிட்டோம்னா அவனும் கொஞ்சம் கேஷுவலா இருப்பான்ல. அப்புறம் அந்த பொண்ணு திரு திருன்னு முழிச்சு இவன் நம்ம மேல வல்லுன்னு விழுந்தானா என்ன, எல்லாரும் முன்னாடியும் அசிங்கமாயிடும். அதுக்காக தான் முன்கூட்டியே அவன்கிட்ட சொல்றது நல்லது. இப்ப அவனே அமைதியா எடுத்துக்கிட்டான். அங்க போனாலும் அவன் அமைதியா தான் நிப்பான். நம்ம நடத்த வேண்டியதை நடத்திடலாம், அவ்வளவுதான். என்ன புரிஞ்சுதா? ஆ நீ சொன்னதும் சரிதாம்மா. எப்பப்ப அவன்கிட்ட போட வேண்டிய விஷயத்த காதுல போட்டு வைக்கணும். அப்பதான் எந்த விஷயம் எடுத்தாலும் அவன் நம்ம சைடு இருப்பான். அந்த பிள்ளை சொல்றதே நம்பவே விடக்கூடாது. அப்படி மட்டும் நம்ம பண்ணிட்டோன்னு வையே, எந்த ஆனாலும் சரி, எந்த சுச்சுவேஷன்லையும் என் மகன் எனக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுவான். என்னமோ சொல்ற பாப்போம். சரி சரி, வண்டி கிளம்பிடுச்சான்னு பார்த்து நம்மளும் கிளம்புவோம் வா. அங்கே பொண்ணு வீட்டுக்காரங்க என்னென்ன கூத்தடிக்கிறாங்கன்னு தெரில, போய் பார்த்துட்டு வந்துருவோம். ஆ சரி வாமா.
उभय कुशल चिरजीवन प्रसुत भरित मञ्जुळतर शृङ्गारे सञ्चारे अधर रुचित मधुरित भग सुधन कनक प्रशम निरत बान्धव्ये माङ्गल्ये मम धम सखि समरस सख मुख मन सुख सुमनलयित सुसुत सहित कामं विरहललित भामम् आनन्दभोगम् आजीवकालं पाशानुबन्धं कालानुकालं दैवानुकूलं सिद्धिं कामये।
ஏக்கா. என்ன பாடி? எம்புட்டுக்கா மொய் வைக்க போறியே?
அதை கேட்டு நீ என்ன பண்ண போற?
கேட்டு அதே வைக்கலான்னு பார்க்குறேன்.
வீட்டு விசேஷம் ஒன்று விடாம அவங்க எல்லாத்துக்கும் வந்திருக்காவ. அப்படி இருக்கும்போது அமிர்தாவோட கல்யாணம் வேற. இப்ப நீ நல்லா சிறப்பா செய்யணும்ல.
அதெல்லாம் சரிதான்க்கா. அதுக்கப்புறம் அமிர்தாவுக்கு தாலி பிரித்து கோப்பாவ, அதுக்கு கூப்பிடுவாவ, அப்புறமா சீமந்தம் போடுவாவ, புள்ள பிறக்கும், எல்லாம் செஞ்சுக்கிட்டு தானேக்கா இருக்கணும். அதுக்காக தான் கல்யாணத்துக்கு அளவாக செய்யலான்னு நினச்சிருக்கேன். நீங்கள் எப்படிக்கா செய்ய போறிய? லட்சுமி அக்கா நீங்கள் எப்படி செய்ய போறிய? நான் ஒரு காப்பவுனுக்கு காசு எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அதை தான் கட்ட போகிறேன்.
ஏக்கா.
என்ன சின்ன பொண்ணு?
நீங்க அம்புட்டு வசதி வாய்ப்புடையா இருக்கியே, எனக்கு தெரியாம போயிடுச்சே.
அப்படி இல்லை சின்ன பொண்ணு, என் பொண்ணு கல்யாணத்துக்கு வந்திருக்காவ, நல்லா சீர்சனத்தெல்லாம் எடுத்து செஞ்சிருக்காவ, திரும்பி செய்யணுமா இல்லையா? அதுக்காக தான் கா பவுனு தான். ஊட்டி கழிச்சு பார்த்தா அவங்க தான் எங்களுக்கு நிறைய செஞ்சிருக்காவ. இதை கூட போடலான்னா அப்புறம் என்ன நினைப்பாவ? அதனால தான் கா பவுன் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஓ
ராணி, நீ என்ன செய்ய போற? நானும் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா மொய் வைக்கலான் இருக்கேன்க்கா. ஆயிரத்தி ஐநூறுரூவாயா? ஆமாக்கா, எங்கள் வீட்டு விசேஷம் இன்னமே தானேக்கா ஆரம்பிக்க போகுது. ஏதோ என்னால் முடிஞ்சது. நானும் ரெண்டு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கேன், அதான் ஆயிரத்தி ஐநூறுரூபா.
ஏக்கா, சாப்பாடு நீங்க இங்க சாப்பிட போறிய, காலை சாப்பாடு ஆல்ரெடி முடிச்சிட்டிய, இதெல்லாம் குடும்பத்துக்கு வேற கட்டிட்டு போறிய, அப்புறம் நைட்டு சாப்பாடு பணியார குடம் கொடுக்குற வரைக்கும் இந்த இடத்த விட்டு நகரவே மாட்டிய. இதுல ஆயிரத்தி ஐநூறுரூவா எந்த மூளைக்கு? குடும்பம் வரலன்னா குடும்பத்துக்கு சாப்பாட்டை வேற கட்டிட்டு போறிய. என்னத்த சொல்ல, கொஞ்சமாவது கூட செய்யணுமா இல்லையா?
சரி, எம்பிடி சொல்றியே, நீ எப்படி செய்ய போற சொல்லு.
நானே இன்னும் ஒன்றும் விசேஷம் வைக்கல, நான் வந்தே ரெண்டு வருஷம்தான் ஆகுது, அதனால ஒரு இரநூறுவா வைக்கலான்னு. நம்ம அப்படியே கண்டுக்காத மாதிரியே இருந்துக்கோ.
இரநூறுவாய்க்கு இம்புட்டு பேச்சு.
ஏக்கா, கல்யாணம் அங்கிட்டு நடக்குது, நீங்க என்னைய இப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, கழுத்து தான் சுளிக்கும், பார்த்துக்கோங்க.
வாங்கிட்டெல்லாம் மனுஷன் பேசுவானா? டேய்,
எப்பா இப்பயாவது ஒத்துக்கிட்டாங்களே, பேசுகிற இவங்கெல்லாம் மனுஷன் இல்லைன்னு. ஏக்கா, அமிர்தா வரா பாருங்க.
தங்க சிலையாட்டம் இருக்கா, நல்ல பொண்ணு. அங்கே போய் நல்லா சந்தோஷமா இருக்கணும்.
மாப்பிள்ளையும் நல்லா சோக்கா தானே இருக்காரு, ரெண்டு பேத்துக்கும் ஜோடி பொறுத்த அம்சமா இருக்கு.
ஆமாடி, நம்ம கண்ணே பற்றும் போல இருக்கு.
இனியவளே உனது இருவிழி உன் பழரச வலையில் விழுந்தேன் நிலை எனது நிலை விலக விருப்பமில்லை போயே. அதிசயனே பிறந்து பல வருடம் அறிந்தவள் மறந்தது எனது நினைவில் இன்று உனது முகம் தவிர எதுவும் இல்லை அன்பே.
ஓய்,
ம் சொல்லுங்க.
இந்த புடவையில நீ சூப்பரா இருக்க.
ம்.
Thanks.
சுக்லாம்பரதம் சசிவதனம் சந்திரவந்தனம் அஸ்லாம்பரதம். மாப்பிள்ளையோட அம்மா அப்பா யாரு?
ஆ நாங்கள் தாங்க.
சரிங்க. பாத பூஜையெல்லாம் முடிச்சிட்டீங்களா? ஆ அதெல்லாம் முடிச்சாச்சு சாமி. பொண்ணு வீட்டு சைடு
ஆ எல்லாம் முடிச்சாச்சு சாமி.
பொண்ணை தாரை வாத்து கொடுக்கணும். பொண்ணோட அப்பா அம்மா முன்னாடி வாங்க.
சாமி, அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம்.
அடடே, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களா? சொல்லுங்க.
பொண்ணுக்கு எம்பிட்டு நகை போடுறாங்கங்கிறத நாங்கள் பார்க்கணும். என்ன உங்கள் அம்மா திடீர்னு இப்படி சொல்கிறாங்க?
எங்க அம்மா நீங்க என்ன நகை போடுறீங்கிறத கேட்க போறாங்க. இதுல என்ன பிரச்சனை?
எல்லாம் முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல.
சொல்லியிருந்தா
அவங்க எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. இப்போ வீட்டில் இருக்குன்னு நினைக்கிறேன்.
பரவாயில்ல, வீடு பக்கம் தானே, போய் எடுத்துட்டு வர சொல்லு.
இல்லை அதுக்கு இல்லை, முன்னாடியே சொல்லியிருந்தா என்ன ஏதுன்னு நாங்களும் விவரமாக எடுத்துகிட்டு வந்திருப்போம்ல, அதுக்காக தான் சொன்னேன்.
நீ சொல்றது சரிதான், முன்னாடியே சொல்லியிருந்திருக்கணும். எங்க அம்மா சொல்லலை தான். நாங்கள் வழக்கப்படி பொண்ணு வீட்டுக்காரவங்க இந்த மாதிரி தான் சபையில வைப்பாங்க. இது எங்களோட வழக்கம். முன்னாடியே சொல்லாம இருந்ததுக்கு வேணா நாங்கள் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறோம்.
ஐயோ, மன்னிப்பு கேட்கறதுக்காகலாம் சொல்லலை. திடீர்னு சொல்லவும் எங்களுக்கே ஷாக் ஆகுதுல்ல, அதனால தான் சொன்னேன்.
இப்போ என்ன, எங்களோட வழக்கத்தை எங்க அம்மா சொல்லியிருக்காங்க. உங்களால முடிஞ்சா பண்ணுங்க, இல்லைன்னா பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு போயிருங்க. இதுக்கே இவ்வளோ பேச்சு? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அவங்களோட கோரிக்கையை வச்சுட்டாங்க. இனிமே பொண்ணு வீட்டுக்காரவங்க தான் பேசணும். பொண்ணோட அம்மா அப்பா இருக்கீங்களா?
ஆ இருக்கோங்க.
மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க பொண்ணுக்கு எம்புட்டு நகை போட போறீங்கிறத சபை முன்னாடி வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதுக்கு நீங்க என்னத்த பதில் சொல்ல போறீங்க? இந்த பொம்பளைக்கு வேற வேலையே இல்லை, எல்லாத்தையும் கடைசி நேரத்துல தான் கேட்பாளா?
நீங்கள் அமைதியாக இருங்க. இப்படிலாம் கேட்பாங்கன்னு தெரிஞ்சுதான் நான் நகையெல்லாம் எடுத்துகிட்டு தான் வந்திருக்கேன்.
என்ன சொல்ற கஸ்தூரி?
ஒரு சில கல்யாணத்தில் இப்படி தான் பண்ணுவாவ. நானும் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். வீட்டில் வைக்கிறது சேஃப்டி இல்லை. வீட்டில் எல்லாருமே பூட்டிட்டு வந்துட்டோம். அம்புட்டு நகையை அங்கிட்டு வைக்க வேணான்னு தான் நான் தூக்கிட்டு வந்தேன்.
என்கிட்ட ஒரு வார்த்தை கூட நீ சொல்லல.
சொல்லியிருந்தா கத்திருப்பிய, வேணாம் வேணான்னு சொல்லியிருப்பிய. இப்போ எடுத்துகிட்டு வந்தது யூஸ் ஆகுதுல்ல.
ஆமா ஆமா. என்ன பொண்ணு வீட்டுக்காரங்க ஒன்றும் சொல்லாம இருக்கிய?
அது வேற ஒன்றும் இல்லை, நாங்கள் ரூமில் தான் நகையெல்லாம் வச்சுருக்கோம். நாங்கள் போய் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறோம்.
ஆ சரிங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களே, உங்களுக்கு ஓகே தானே இப்போ?
மன்னிச்சுக்கிடுங்க, பொது சபையில் இப்படி திடீர்னு கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. நாங்கள் எங்கள் பொண்ணுக்கு இந்த மாதிரி சபையில தான் வச்சோம், அதை சொல்ல மறந்துட்டோம். நீங்களும் அதே மாதிரி சபையில் வச்சிங்களா எங்கள் சொந்தக்காரங்களாம் பார்த்துட்டு பெருமைப்படுவாங்க. அதுக்காக தான் இம்புட்டும் கேட்குறோம். நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்கிறாதீங்க.
என்னங்க நீங்க, பொண்ணு வீட்டுக்காரங்களும் எதுவும் பேசாம அவங்களும் நகையை எடுத்துட்டு வந்திருக்காங்கல்ல, இதுக்கு மேல வேற என்ன வேணும்? மண்டபத்துக்கு சைட்ல பொண்ணு நகையெல்லாம் வைப்பாங்க, நீங்க போய் பாத்துக்கிடுங்க.
ஆ சரிங்க.
கஸ்தூரி, நீ போய் எடுத்துட்டு வந்து வச்சிரு.
ஆ சரிங்க. நீங்கள் என்ன புதுசு புதுசாலாம் கேட்குறாங்க, எப்படி போய் இவ சமாளிக்க போகிறான்னு தெரியலையே.
என்னம்மா நகையெல்லாம் பாத்தீங்களா? உங்களுக்கு திருப்தி தானா?
தோராயமாக எம்புட்டு பவுன் போட்டிருக்காவ. எம்புட்டு நகை போடுவோன்றதை கேட்க மாட்டேன்னு சொன்னாவ. தாலி கட்டலை, அதுக்கு முன்னாடியே உட்காந்துட்டு எம்புட்டு நகை போடுவோம் என்ன ஏதுன்னு விவரம் கேட்டுட்டு இருக்காங்க. என்னத்த சொல்ல.
ஆ ஐயரே, தோராயமா ஒரு எண்பது பவுன் போட்டிருக்கோம். அம்மா கேட்டுச்சுங்களாம்மா?
எனது எண்பது பவுனா?
ஆமாம்மா, எண்பது பவுன் போட்டிருக்காங்க அவ பொண்ணுக்கு.
எண்பது பவுனு நாங்களே எங்கள் பொண்ணுக்கு நூறு பவுன் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். வரப்போகிற எங்கள் மருமகன் நூறு பவுன் போட்டுட்டு வரணும். அப்படி இருக்கும்போது எண்பது பவுன் எனக்கு என்னமோ சரிப்பட்டு வராதுங்க.
என்னங்க நீங்க பொண்ணு வீட்டுக்காரரே இன்னும் இருபது பவுன் கேட்கறாவ, உங்களால போட முடியுமா முடியாதா? நாங்க பெரிய பொண்ணுக்கு அந்த மாதிரி தான் போட்டோம். இப்போ சின்ன பொண்ணுக்கும் எண்பது பவுன் தான் போடுறோம். எங்களால அவ்வளோதான் முடியும். அதுவும் இல்லாம கல்யாணத்துக்கு முன்னாடியே அவங்க சொல்லிட்டாங்க, நீங்க எம்பிட்டு நகை போடுறீங்களா போடுங்க, நாங்க அதை பத்தி கேட்க மாட்டோம்னு. மணமேடை வரைக்கும் என் பொண்ணு ஏறி உட்காந்துருக்கு, தாலி இன்னும் கட்டல. இப்போ உட்காந்துக்கிட்டு நகை எம்பிட்டு பவுனு எப்படி வரதட்சணை அப்படி இப்படின்னு கேட்டிருக்கிறதெல்லாம் நல்லாவா இருக்குது? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களே, பொண்ணு வீட்டுக்காரங்க கேட்கறதும் சரிதானே?
சரிதான், அவங்களும் நல்ல வசதி வாய்ப்போட இருக்காங்க. பொண்ணுக்கு நூறு பவுன் போடுவாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். அதனால தான் இந்த சம்மதத்துக்கும் ஓகே சொன்னேன். இப்போ பார்த்தீங்கன்னா இருபது பவுன் குறையுது. இருபது பவுன் போட்டால் நல்லா இருக்கும்னு தோணுது.
பொண்ணு வீட்டுக்காரங்களே இருபது பவுன் போட சொல்றாவ, இன்னமே வர ஃபங்க்ஷன்ல போட்டுற வேண்டியதான். இப்போ உங்களுக்கு ஓகேவா?
கண்டிப்பாக போடுவாங்களா?
கண்டிப்பா போடுறோமா. இதுக்கு மேல ஒருத்தர் உத்தரவாதம் எப்படி கொடுக்கறது? நான் பொண்ணு மணமேடை வரைக்கும் ஏறி உட்காந்துருக்கு, நீங்க மாப்பிள்ளை வீடுன்றதுக்காக இப்படி இஷ்டத்துக்கு கேட்கறிய?
ஐயரே, நாங்கள் கேட்குறதெல்லாம் பொண்ணு வீட்டுக்காரங்கள்ட்ட தான். அவங்க நகையை போட்டால் பொண்ணு நல்லபடியாக இருக்குன்றதுனால தான் நாங்களும் கேட்குறோம்.
அதெல்லாம் சரிதாம்மா, அதெல்லாம் முன்னாடியே உட்காந்து நீங்க பேசியிருக்கணும். பொண்ணு மணமேடை வரையும் வந்து உட்காந்துருக்கா, இப்போ வந்து இந்த கதையெல்லாம் பேசிட்டு இருக்கிய? ஐயரே, எங்க அம்மா கேட்க மறந்துட்டாவ, எங்க அக்காவுக்கு அப்படிதான் நாங்க போட்டோம், அதனாலதான் எனக்கு வரப்போற பொண்டாட்டிக்கிட்டே அப்படி கேட்கறாவ. எங்க அம்மா மேல எந்த தப்பும் இல்ல. முடிஞ்சா இருபது பவுன் போடுங்க, அப்படி இல்லைன்னா கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா போட சொல்லுங்க, நாங்க போட்டுருவோங்க. அதான் அவங்க போட்டுறேன்னு சொல்லிட்டாங்கல்ல, இதுக்கு மேல எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிய? தாலியை கட்ட வேண்டியதானே?
டேய் முத்துப்பாண்டி, அவங்க தான் இம்புட்டு தூரம் சொல்கிறாவ்ல, நீ தாலியை கட்டு.
ஆ அம்மா, ஒரு வழியா சமாதானம் ஆயிட்டிய. சரி, கெட்டி மேல சொல்லிடலாமா?
ஆ சொல்லிருங்கங்க.
கெட்டி மேளம் கெட்டி மேளம்.
सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे वार्थसाधिके ध्वजाय विद्महे हस्ताय धीमहि वृषध्वजाय विद्महे तन्नो गुरुः प्रचोदयात्।
வேறாரும் வாழாத பெருவாழ்விது நினைத்தாலே மனம் எங்கும் மழை தூவ மழலை வாசம் போதுமே, தரையிலே வானம் போதுமே, ஒரு கணமே உன்னை பிரிந்தால் உயிர் மலர் காற்று போகுமே.
வா கனி, பூஜை ரூம்ல போய் விளக்கேத்திட்டு வாமா.
நீதானே பூஞ்சாலை நானே சாரப்பாதை.
கீதா. ஆமா, சாமி ஜாமான்லாம் இந்த கட்டப்பையில தானேம்மா இருக்கு? ஆமாம்மா. சரிம்மா. ஆதி தம்பி எங்க? வண்டியை பார்க் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாருமா. அப்படியா, சரிம்மா. என்னடி ஒரு பூ கூட வைக்காம இருக்க? இல்லைம்மா, பூ அங்கே வித்துச்சு. நீ சொல்லான்னு பார்த்தேன், நீ வேகமாக முன்னாடி போயிட்டியா, அதான் நான் ஒன்றும் சொல்லலை. அப்பவே பிடிச்சி நிறுத்திருக்கலாம்ல. பூ வைக்காம எப்படியா வெறும் தலையோட வருவ? இரு, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
ஆண்டி என்னாச்சு?
இல்லைப்பா, கோயிலுக்கு வந்தால் பூவெல்லாம் வைக்கணும். பார்த்தா இவ ஒன்றும் வைக்காம வந்திருக்கா. அங்கே முன்னாடி தான் இப்போ பூ வித்துச்சு. சொல்லியிருக்கலாம் ஒரு வார்த்தை, நான் வாங்கியாவது கொடுத்துருப்பேன்.
பூ வைக்கணும் அவ்வளோதானே, நான் போய் வாங்கிட்டு வரேன் ஆண்டி.
இல்லை தம்பி, உங்களுக்கு எதுக்கு சிரமம்?
அதெல்லாம் ஒரு சிரமமும் இல்லை. பூவு மல்லிகை பூ வேணுமா முல்லைப்பூ வேணுமா?
எனக்கு மல்லிகைப்பூ தான் பிடிக்கும்.
சரி நீங்கள் கோயிலுக்குள்ளார போங்க, நான் போய் பூவை வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி தம்பி. ஏண்டி அந்த தம்பிக்கு வேஷ்டி சட்டை நல்லா இருக்குல்லடி? ஆ நல்லா இருக்குமா. அம்சமாக மாப்பிள்ளை கணக்கில் இருக்காரு. நல்ல பையன், நல்ல பொண்ணா அமையட்டும் அவருக்கு. சரி வா, நம்ம உள்ளார போவோம். நீ போமா, நான் இந்த வந்துடுறேன். ஏண்டி அவர் பூவை வாங்கிட்டு வருவாரு, நீ உள்ளார வா. அம்மா நான் அதுக்காக இல்லைம்மா, சும்மா கொஞ்ச நேரம் வெளியில் நிற்கலான்னு இருக்கேன். நீ போய் உள்ளார போய் சாமி ஜாமான்லாம் எடுத்து வை, நான் இந்த வந்துடுறேன். சொன்னா கேட்க மாட்டேன். சரி நான் உள்ளார போறேன், பைய பைய வா. ஆ சரிம்மா. எங்க இவரை ஆளே காணா? உன் ரூமுக்கு பக்கத்து ரூமு தான், உன் கூடவே தான் இருக்கேன் அப்படிங்கிறாரு. என் கண்ணில் இன்னும் ஆப்படலையே. கோயிலுக்கும் வந்தாச்சு. நான் அவருக்கு லொக்கேஷனும் அனுப்பிட்டேன். அதில் அவர் பார்த்து ப்ளூ டிக்லாம் வந்துருச்சு. உனக்கு முன்னாடி நான் கோயிலில் இருப்பேன் அப்படின்னாரு. இன்னும் ஆளை காணாமே. ஒருவேளை நம்ம கிட்ட சும்மா தான் சொல்லியிருக்காரோ? ம்
என்னம்மா என்னைய ரொம்ப நேரம் தேடிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு.
இல்லையே, உங்களை எதுக்கு நான் தேடணும்?
ஆமாம் ஆமாம், என்னைய தேடாம தான் என்னை பார்த்தோன்னே அந்த சிரிப்பு சிரிச்சியோ.
அது ஏதோ தெரிஞ்சவங்க முகம்னு பார்த்து சிரித்தேன்.
ம் நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
ஏன் இவ்வளோ நேரம்?
எங்க?
நாங்கள் கிளம்புறதுக்கு முன்னாடியே நான் இங்கே வந்துடுவேன்னு சொன்னீங்க. நாங்கள் வந்து பத்து நிமிஷம் ஆச்சு. நீங்கள் இப்போ தான் வரீங்களா?
ஹலோ மேடம், நான் முன்னாடியே வண்டியை பார்க் பண்ணிட்டு ரொம்ப நேரமாக இங்கே தான் வெயிட் பண்ணுறேன். ஓட்ட வண்டியை உருட்டிட்டு இம்புட்டு மெதுவாக வந்துட்டு இருக்கீங்க.
அப்புறம் நாங்கள் காரில், நீங்கள் பைக்கு பூந்து பூந்து வந்துடுவீங்க. அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ஆமாம், எங்கே உங்கள் அம்மா?
எங்கள் அம்மா கோயிலுக்குள்ளார போயிட்டாங்க.
நீ போகாமல் இங்கே யாருக்காக வெயிட் பண்ணுற?
ம் ஆதி சாருக்கு.
ஆதி சார்க்கா?
ம் ஆமாம்.
எதுக்காக அவருக்காக வெயிட் பண்ணுற?
அது கோயிலுக்கு வந்தால் பூ வைக்கணும்ல,
கோயிலுக்கு வந்தால் பூ வைக்கணும்னு இல்லை, பொதுவாக பொண்ணுங்க தலையில் பூ வைக்கணும், அவ்வளோதான்.
அதுக்காக தான் வாங்கி கொடுக்கறதுக்காக போயிருக்காரு. ஏன் சிரிக்கிறீங்க?
இல்லை, ஆல்ரெடி வாங்கியாச்சு உனக்கு, மேற்கொண்டு எதுக்காக வாங்க போயிருக்காரு?
ஆல்ரெடி வாங்கியாச்சா? நானும் எங்கள் அம்மா வாங்கலைன்னு தெரிஞ்சுதான் அவர் போய் வாங்க போயிருக்காரு.
நீயும் உங்கள் அம்மாவும் பூ வாங்கினாங்கன்னு யார் சொன்னா?
பின்ன நீங்கள் இப்போ தானே சொன்னீங்க ஆல்ரெடி பூ வாங்கியாச்சுன்னு.
பூ வாங்கினது நான்.
என்ன?
ஆமாம், நீனு காரில் ஏறும்போதே உன்னை பார்த்துட்டேன். உன் தலையில் பூவும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு அப்போவே வர வழியில் வாங்கி வச்சுட்டேன். நான் நினச்ச மாதிரி நீயும் பூ வைக்காமையே வந்திருக்க.
ஓஹோ, நீங்கள் வாங்கி கொடுத்தா அதை நான் வைக்கணுமா?
அப்புறம் உன் இஷ்டம், எப்படியும் வெளியில் பூ இருக்காது.
யார்கிட்ட கதை விடுறீங்க? நான் வரும்போது தான் பூவெல்லாம் பார்த்துட்டு தான் வந்தேன்.
ஹலோ மேடம், எல்லா பூவையும் வாங்கியாச்சு. உங்கள் ஆதி சார் பூ வாங்கணும்னா இன்னுமே அவர் விதை போட்டு செடி வளர்த்து அதில் பூ பூத்து அதுக்கப்புறம் அதை எடுத்து கட்டி கொண்டு வந்து உனக்கு கொடுக்கணும்.
என்ன வாயை பொளக்குற? நான் சொல்றதெல்லாம் உண்மைதான். வேணும்னா வச்சுக்கோ. கண்டிப்பா உங்க ஆதி சார் பூவே வாங்கிட்டு வர மாட்டாரு.
அப்படியா?
உண்மையை தான் சொல்றேன். உனக்கு பூ வேணுமா வேண்டாமா?
வேணும் தான்.
அப்புறம் யார் வாங்கி கொடுத்தா உனக்கு என்ன? உனக்காக நான் காலையிலே வாங்கி வச்சுட்டேன். வேணும்னா சொல்லு, எடுத்து தரேன்.
கோயிலுக்கு போனால் பூ வைக்கணும். இவர் பூ இல்லைன்னு சொல்கிறாரு. இம்புட்டு நேரம் ஐயும் ஆதி சாரையும் காணோம். சரி, இவர் கொடுக்குறதையே வாங்கி வச்சுப்போம். சரி கொடுங்க.
ம், அப்படி வா வலிக்கு.
நீங்கள் பூவை மட்டும் கொடுங்க, நானே வச்சுக்கிறேன்.
நான் பூ வைக்கிறேன்னு சொல்லவே இல்லையே.
நீங்கள் சொல்ல மாட்டீங்க, செய்வீங்க.
இந்த பூ.
அன்பே உன் பெயரை படகின்கிறேன், அதை சொல்லித்தானே கரையை சேர்க்கிறேன். உன் கொலுசின் ஓசை கேட்க தங்க மணிகள் கோர்ப்பேன், அதில் இரண்டு குறைந்து போனால் கண்ணின் மணிகள் சேர்ப்பேன். உன்னை தீவு போலே காத்து நிற்க கடலாக மாறுவேன்.
நல்லா இருக்கா?
ம், ரொம்ப அழகா இருக்கு.
சரி, நான் உள்ளார போகிறேன்.
ஆ, நான் வெயிட் பண்றேன் உனக்காக. ஏய் கீதா, உங்க சார் வராரு, நான் கிளம்புறேன்.
ஆ சரி. அட பாவி, உங்கள் சார் பூ வாங்கிட்டு வர மாட்டாரு. அங்கே உள்ள மொத்த பூவையும் நான் வாங்கிட்டேன். உங்கள் சார் வாங்குறதா இருந்தால் செடி முளைச்சி தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். இங்கே பார்த்தா இவர் பூவை வாங்கிட்டு வந்திருக்காரு. ஃப்ராடு ஃப்ராடு, வேணுக்குன்னு என்னை ஏமாத்திருக்காரு. அவனை நீ மட்டும் என் கையில் கிடச்ச.
கீதா, கீதா, என்ன பூ வச்சிருக்கேன்னு கேட்டேன்.
ஆ ஆ சார், அது படுபாவி, என்னைய கோத்து விட்டுட்டு அவன் பாட்டி கிளம்பிட்டான். மொத்த பூவுக்கு ஆசைப்பட்டு இவன்கிட்ட மாட்டிக்கிட்டு முடிக்க வேண்டியதாக இருக்கே.
கீதா, பூ ஏதுன்னு கேட்டேன்.
ஆ அது கோயிலுக்கு வரவங்க ஒருத்தவங்க கொடுத்தாங்க.
என்னது?
அதான் கோயிலுக்கு வந்தவங்க என்னம்மா தனியாக இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு பூ கொடுத்தாங்க. அந்த பூ தான் இது.
ஆக பூவெல்லாம் போய் வாங்கிட்டு வந்தா நீ என்னன்னா அவங்கள்ட்ட வாங்கி வச்சிருக்க.
பரவாயில்ல சார், இதை சாமிக்கு வச்சிடலாம்.
என்னமோ
கொடுங்க, நான் உள்ளார போகிறேன்.
இவ்வளோ நேரம் எனக்காகவா வெயிட் பண்ணிட்டு இருந்த?
இல்லைடா முட்டைக்கண்ணா, அந்த எருமை மாட்டுக்காக தான் வெயிட் பண்ணேன். அவன் இப்படி கோத்து விடுவான்னு எனக்கு எப்படி தெரியும்?
சொல்லு கீதா, எனக்காகவா வெயிட் பண்ண?
ஆமாம் சார், உங்களுக்காக தான் வெயிட் பண்ணேன். நீங்கள் பூவை வாங்கிட்டு வந்ததும் வச்சுக்கலான்னு இருந்தேன். அதுங்காட்டி இன்னொருத்தவங்க கொடுத்துட்டாங்களா? பரவாயில்ல சார், இதை சாமிக்கே போட்டுடலாம்.
ஆ சரி கீதா, இந்தா எடுத்துட்டு போ.
ஆ கொடுங்க சார், நான் உள்ளார போகிறேன், நீங்களும் வாங்க.
ஆ சரி கீதா.
அப்பா சாமி தப்பிச்சோம்.
எப்படி இப்படி பச்சையா போய் சொல்றா? ச்சே, எல்லாம் அவன் கொடுக்குற தைரியம். அடியே கீதா, அவன் இங்கே தான் இருக்கான்னு எனக்கு நல்லாவே தெரியும்டி. கண்டிப்பா அவன் உன்னைய தேடி இங்கே வருவான்னு நினச்சிக்கிட்டு தான் இருந்தேன். எப்படி உன்னைய அவன் காலேஜுக்கு கூட்டிட்டு போறான்னு நானும் பார்க்குறேன். அவன் வாங்கி கொடுத்த பூவை வச்சுக்கிட்டு என்னம்மா வாய் கூசாம போய் சொல்ற? இருக்கட்டும், எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு நாள் நான் வைப்பேன்ல, அப்ப தெரியும் இந்த ஆதி யாருன்னு.